குலுங்க குலுங்க சிரிச்சு பேச வந்தவளே, எங்க குடும்பத்திலே குத்து விளக்காய் நின்றவளே, எனக்கு வாழ்க்கப்பட்டு பிள்ளை பெற்றவளே, தந்தை என்ற சாணம் எனக்கு தந்தவளே. குலுங்க குலுங்க சிரிச்சு பேச வந்தவளே, எங்க குடும்பத்திலே குத்து விளக்காய் நின்றவளே. பலராமனுக்கு ஏத்த அந்த சீதை, மாய கண்ணனுக்கு குல மகள் ராதை, என்ன ஆள வந்தா இந்த கோதை, நாம் நடப்போம் நேர்வழி பாதை. என்ன ஆள வந்தா இந்த கோதை, நாம் நடப்போம் நேர்வழி பாதை. குலுங்க குலுங்க சிரிச்சு பேச வந்தவளே, எங்க குடும்பத்தில் குத்து விளக்காய் நின்றவளே. முட்டி தாக்க வரும் முரட்டு காளை, நம் வலிமைக்கு தேவை நொச்சியில. பச்சை புல் முளைக்க பொழிந்தது மழை, அடி உன்முகத்தை பார்த்தால் லட்சுமி களை. பச்சை புல் முளைக்க பொழிந்தது மழை, அடி உன்முகத்தை பார்த்தால் லட்சுமி களை. குலுங்க குலுங்க சிரிச்சு பேச வந்தவளே, எங்க குடும்பத்திலே குத்து விளக்காய் நின்றவளே. நம் உறவினர் அத்தனை பேரையும் அழைச்சி, நாம் அணையாத தீபம் ஏற்றி வச்சு, வந்தவங்க வாழ்த்துவாங்க நம் குடும்பத்தை மதிச்சு, குதூகுல கொண்டாட்டம் நாம் ஆனந்த மகிழ்ச்சி. வந்தவங்க வாழ்த்துவாங்க நம் குடும்பத்தை மதிச்சு, குதூகுல கொண்டாட்டம் நாம் ஆனந்த மகிழ்ச்சி. குலுங்க குலுங்க சிரிச்சு பேச வந்தவளே, எங்க குடும்பத்திலே குத்து விளக்காய் நின்றவளே, எனக்கு வாழ்க்கப்பட்டு பிள்ளை பெற்றவளே, தந்தை என்ற சாணம் எனக்கு தந்தவளே. குலுங்க குலுங்க சிரிச்சு பேச வந்தவளே, எங்க குடும்பத்திலே குத்து விளக்காய் நின்றவளே.